கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, பக்தன் ஒருவன் கடவுளுக்கு சமர்ப்பிப்பதற்காக கூடையிலே தேங்காய், வாழைப்பழம் மற்றும் கற்பூரம் ஆகியவற்றை கொண்டு சென்றானாம். அப்பொழுது அந்த தேங்காய், வாழைப்பழம் மற்றும் கற்பூரம் மூன்றும் தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டதாம். முதலாவதாக தேங்காய் சொன்னதாம், நம் மூணு பேர்த்துல நான் தான் பலசாலி, நான் தான் ரொம்ப திடமானவன், ஆனால் எனக்குள் இருக்கக்கூடிய அந்த தேங்காய் மிகவும் இனிமையானது என்று சொன்னதாம். அதற்கு வாழைப்பழம் சொன்னதாம், நீ என்னதான் திடமானவனாக இருக்கலாம், பலசாலியாக இருக்கலாம், ஆனால் கடவுளுக்கு எப்பொழுதுமே இனிமையானவனைத்தான் ரொம்ப பிடிக்கும். வாழைப்பழமாகிய என்னிடம்தான் மிகவும் இனிமை காணப்படுகிறது, எனவே கடவுளுக்கு உகந்தவன் நான் தான் என்று சொல்லி தற்பெருமை பேசியதாம். ஆனால் கற்பூரமோ இவர்களுடைய பேச்சுக்கு காது கொடுக்காமல் அமைதியாகவே இருந்ததாம். இந்த மூன்றுமே கடவுளுடைய சன்னிதானத்திற்கு சென்றது. தலைக்கணத்தோடு இருந்த தேங்காய் உடைக்கப்பட்டது. தற்பெருமை பேசிய வாழைப்பழம் முறிக்கப்பட்டு நசுக்கப்பட்டது. ஆனால் கற்பூரமோ இறைவனுக்காக ஜோதியாகி முழுவதுமாக தன்னையே கரைத்துக் கொண்டதாம். சீடத்துவம் என்பது இருப்பதையெல்லாம் வெறுத்துவிட்டு ஆண்டவரை பின்பற்றுவது அல்ல, மாறாக இருப்பதையெல்லாம் இழந்துவிட்டு ஆண்டவரை பின்பற்றுவது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதல் சீடர்களை அழைக்கக்கூடிய நிகழ்வு கொடுக்கப்படுகிறது. என் பின்னே வாருங்கள், இது முதல் உங்களை நான் மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்று சொன்னதும் சீடர்கள் இயேசுவை பின்பற்ற தொடங்குகிறார்கள். இந்த சீடர்களிடம் காணப்படக்கூடிய இந்த நான்கு வகையான இழப்புகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பின்பற்றும் பொழுது நாமும் இந்த சீடத்துவத்திலே பங்கு கொள்கிறோம் என்பது அர்த்தம். முதலாவதாக இந்த சீடர்கள் இழந்தது தங்களுடைய உறவுகளை. அது அப்பா அம்மாவாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், தோழிகளாக இருக்கலாம், உற்றார் உறவுகளாக இருக்கலாம். எல்லாவற்றையும் இழப்பதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள். எல்லா உறவுகளையும் துறந்துவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள். இரண்டாவது, உடைமைகளை இழப்பதற்கு தயாராக இருந்தார்கள். அவர்களிடம் இருந்தது படகு, வலைகள். இது இரண்டும் தான் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கான ஆதாரம். ஆனால் அந்த உடைமைகளை கூட இயேசுவுக்காக இழப்பதற்கு தயாராக இருந்தார்கள். மூன்றாவது, உயர் புகழை அவர்கள் இழப்பதற்கு தயாராக இருந்தார்கள். நான் எவ்வளவுதான் வாழ்க்கையிலே மேன்மையான இடத்திற்கு சென்றாலும் அந்த புகழோ பெருமையோ பட்டமோ பதவியோ எனக்கு அவசியமல்ல, இயேசுடைய சீடனாக இருப்பதுதான் எனக்கு பெருமை என்று சொல்லி அந்த பணித்துவத்திலே சேவை செய்வதிலே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். நான்காவதாக, உயிரையும் இழப்பதற்கு தயாராக இருந்தார்கள். இதோ இயேசுடைய பெயரை சொன்னாலே நான் உன்னை கொன்று போடுவேன் என்று சொன்னாலும் கூட, இதோ இயேசுவுக்காக நான் என்னுடைய உயிரையும் கொடுப்பதற்கு கூட நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய இன்னுயிரையும் கொடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள். இந்த நான்கு விதமான காரியங்களையும் யார் ஒருவர் இழப்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ அவர்கள்தான் இயேசுடைய உண்மையான சீடர்கள். அதுதான் உண்மையான சீடத்துவம். உடலாய் இயேசு என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக. ஆமென்.